Welcome to Prabavas Kitchen. Friends, இன்றைக்கி பஞ்சு மாதிரி சாஃப்டான இனிப்பு அப்பம் செய்ய போகிறோம். இந்த அப்பம் நினச்சதும் ஒரு 10-15 நிமிஷத்துக்குள்ளே செஞ்சு முடிச்சிடலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் ஒரு கப் அளவு கோதுமை மாவு எடுத்துக்கலாம். இதோட பச்சரிசி மாவு ஒரு அரை கப்பு சேர்த்துட்டு rava ஒரு அரை கப்பு சேர்த்துக்கலாம். அடுத்து நாட்டு சக்கரை அரை கப் அளவு சேர்த்துக்கலாம். துருவின தேங்காய் 2 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு ஒரு பிஞ்சு சேர்த்துட்டு ஏலக்காய் பொடி அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ இதை அப்படியே வச்சுட்டு மிக்சி கப்பில் ஒரு பழுத்த வாழைப்பழம், சின்ன வாழைப்பழம் இதை போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்ச வாழைப்பழத்தை இந்த மாவோடு சேர்த்துட்டு மிக்சி கப்பில் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி கழுவி அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். இந்த மாவு ஒரு இட்லி மாவு பதத்துக்கு கரைச்சிக்கணும். இது நல்லா திக்காக இருக்குது. இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கரைச்சிக்கலாம். இப்போ இட்லி மாவு பதத்து கரைச்சாச்சு. இதை இப்படியே மூடி ஒரு 5 நிமிஷத்துக்கு வச்சிடலாம். இந்த rava கொஞ்சம் ஊறி வரும். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதை திரும்பவும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு பிஞ்சு அளவுக்கு சோடா மாவு சேர்த்து கரைச்சிக்கலாம். இப்போ அப்பம் மாவு ரெடி ஆயிடுச்சு. இருப்பு சட்டியில் எண்ணெயை ஊற்றி ஸ்டவ்வில் வச்சிடலாம். மாவு இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும். இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு. இதில் ஒவ்வொரு கரண்டி மாவாக எடுத்து ஊற்றிக்கலாம். இந்த அப்பம் ஊற்றினதுமே நல்லா புஸ்ஸுன்னு உப்பி வரும். இப்போ மேலே லேசாக எண்ணெயை தெளித்து விட்டுட்டு இது நல்லா எண்ணெய் அப்படி தெளித்து விட விட நல்லா உப்பி வரும். திருப்பி விட்டுக்கலாம்.
ரெண்டு பக்கம் நல்லா பொன்னிறமாக வெந்ததும் எடுத்துடலாம். இப்போ நல்லா வெந்துருச்சு, இப்போ எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா புஸ்ஸுன்னு உப்பி எப்படி இருக்குதுன்னு. இது ரொம்ப பஞ்சு மாதிரி சாஃப்டாக இருக்கும். அடுத்து இதே மாதிரி ஒவ்வொரு கரண்டி மாவாக ஊற்றி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எண்ணெயை மேலே ஸ்ப்ளாஷ் பண்ணி விடுறதுனால நல்லா புஸ்ஸுன்னு உப்பி வரும் அப்போ. இப்போ இதுவும் ஒரு பக்கம் வெந்துடுச்சு, திருப்பி விட்டுடலாம். இது நம்ம நினச்சதும் ஒரு 10 நிமிஷத்துலேயே செஞ்சு முடிச்சிடலாம். இதுவும் வெந்துருச்சு, எடுத்துடலாம். பாருங்கள், பஞ்சு மாதிரி சாஃப்டான அப்பம் ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்னு பாருங்கள். இது செய்யறதுக்கு மொத்தம் 15 நிமிஷம்தான். இந்த டிஷ்ஷு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.